கடலூர் மேற்கு மாவட்டம் காட்டுமன்னார்கோவில் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் நகரம் சார்பில் கட்சி அலுவலகத்தில் காட்டுமன்னார்கோவில் நகர செயலாளர் முன்னாள் கவுன்சிலர் ஆர். முத்துப்பாண்டியன் அவரது இல்ல திருமண விழாவிற்கு வருகிற செப்டம்பர் 3ஆம் தேதி வருகை தரும் கழக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் அவர்களை வரவேற்கும் விதமாக ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. மாவட்ட கழக செயலாளர் ஆர். மோகன் எம்சி தலைமை தாங்கினார். கழக தொழில்நுட்ப பிரிவு இணைச் செயலாளர் கே. ராம்தாஸ் முன்னிலை வைத்தார். நகர கழக செயலாளர் முன்னாள் கவுன்சிலர் ஆர். முத்துப்பாண்டியன் வரவேற்று பேசினார். மாவட்ட கழக துணை செயலாளர் எஸ். நாராயணமூர்த்தி, மாவட்ட கழக துணை செயலாளர் பேபி சீனிவாசன், மாவட்ட கழக பொருளாளர் பாலசுந்தரம், ஒன்றிய கழக செயலாளர்கள் சசிகுமார், ஆசை தம்பி, சுப்பிரமணிய சுவாமி, மீரான், செல்வகுமார், வேலுசாமி, செல்வரங்கம், பொதுக்குழு உறுப்பினர் பாலசுந்தரம், மாவட்ட அம்மா பேரவை இணை செயலாளர் மற்றும் காட்டுமன்னார்கோவில் தொகுதி பொறுப்பாளர் முருகானந்தம், மாவட்ட எம்ஜிஆர் மன்ற துணை செயலாளர் கோவிந்தராஜுலு, லால்பேட்டை பேரூர் கழக செயலாளர் முகமது பாரிஷ், நகர அவைத்தலைவர் ரமேஷ், துணை செயலாளர் அப்பு, வார்டு கழக செயலாளர்கள் ஆறுமுகம், ஞானசேகரன், உமர், சின்னத்துரை உள்பட பலர் கலந்து கொண்டனர். முடிவில் நகர இணை செயலாளர் ஜான் கென்னடி நன்றி கூறினார்.